வணக்கம். நெருப்பு தமிழன். எனது புரட்சியாளனுக்கு, ஈகனுக்கு, மகனுக்கு இனிய அகவை மூப்பு தின நல்வாழ்த்துகள். அவனுடைய ஐந்தாவது பிறந்த நாள் நாளைய தினம். இந்த பிறந்த நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு ஐம்பது மணிக்கு பிறந்த ஈகனினுடைய இந்த ஐந்தாவது பிறந்த நாள் என்பது உண்மையிலேயே என்னுடைய வாழ்வினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக நான் கருதுகின்றேன். என்னோட மகனை பற்றி ரொம்ப பெருமையாக, என்னப்பா நீயே பதிவு பண்ணிக்கிற, உன்னோட பெருமையை நீயே பேசிக்கிற, நீயே உன்னை பற்றி பீத்திக்கிற அப்படிங்கிற ஒரு நோக்கம் இந்த காணொலியுடைய நோக்கம் அல்ல. இந்த காணொலியினுடைய வாயிலாக இன்றைக்கு நாம் அனைவரும் தமிழ் சமூகத்தில் பிறந்து தமிழனாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரும் ஒரு சில விடயங்களிலிருந்து தெளிவு பெற வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். ஈகனினுடைய பிறப்பும் அவன் கடந்த பாதையையும் இந்த இடத்துல நான் பதிவிட விரும்புகிறேன். eegannerupputhamizhanukku அப்பாவும் நான் தான், ஆசானும் நான் தான். அவனை உருவாக்குகின்ற விதம் என்பது இந்த உலகத்தில் அவன் ஒரு தமிழனாக பிறந்ததை நினைத்து தமிழ் தேசியத்திற்கு, தமிழ் இனத்திற்கு ஒரு அவதாரமாக உருவெடுத்து அவனுடைய வருங்காலங்கள் தமிழ் தேசியத்தை வாழ்த்துகின்ற அளவிற்கு அவனை உருவெடுக்க வைப்பதுதான் எனது கொள்கை கோட்பாடு. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கனடாவிற்கு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி கனடாவிற்கு வந்தேன். eegannerupputhamizhanuடைய அப்பாவாகிய நான் கனடா முதல் கண்ணமங்கலப்பட்டி வரை ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு குடும்பம்தான். அப்பா டீ மாஸ்டரு, அம்மா பால்வாடியில் வேலை செய்கிறாங்க. வீரப்பன் பிள்ளை மாதவி அம்மாளினுடைய இரண்டாவது மகன், மூத்தவர் அண்ணன் ஆனந்த். இப்படி ஒரு சின்ன குடும்பம், பெரிய ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு வம்சாவளியான குடும்பம் தான். இருந்தாலும் தந்தையினுடைய ஒரு சில கவனக்குறைவுகளால் சொத்துக்கள் எல்லாம் பறிபோனது. அதிலிருந்து மீள முடியாமல் டீ கடையில் வேலை செய்து தன்னுடைய வாழ்வை மெதுவாக கடத்தி தந்தை ஊருக்கெல்லாம் செல்லப்புள்ளியாகவே வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான். தாயார் மாதவி அம்மாள் ரொம்ப கண்டிப்புடனும் கடுமையான ஆக்ரோஷம், கடுமையான ஒரு போராளி மனம் கொண்டவர் தான் என்னுடைய தாயார் மாதவி அம்மாள். அவர்களினுடைய அப்படியே அவங்களுடைய அந்த ரத்தம் எனக்குள்ள ஒட்டிக்கிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கண்ணமங்கலப்பட்டியிலிருந்து கனடாவிற்கு வருகை புரி வருகை புரிந்த கனடாவிற்கு வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. ஜல்லிக்கட்டு போராட்டம். சிங்கம்புணரி மண்ணில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். அதில் நானும் ஒருவனாக என்னுடைய தலைமையிலையும் அந்த போராட்டம் என்பது நடத்தப்பட்டது. வெகு சிறப்பாக இளைஞர்களோடு தமிழர்களோடு இணைந்து கொண்டாடப்பட்ட அந்த போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய போராட்டத்தின் போது ஒரு மிகப்பெரிய காவல்துறையினுடைய அறிவிப்பு இருந்தது, எச்சரிக்கை இருந்தது, கனடாவுக்கு போக விடாமல் செஞ்சிருவோம் அப்படின்னு. இருந்தாலும் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது கனடாவிற்கு போகவே இல்லைனாலும் பரவாயில்லை அப்படின்னு அங்கே ஒரு பெரிய பிரச்சனைகளை செய்து அதற்கப்புறம் அந்த போராட்டத்தை ஏதோ ஒரு சுமூகமாக இறுதியில் முடிவடைந்தது. ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இதிலிருந்து தான் ஒருவனுடைய என்னுடைய கடந்த பாதையும் வருது. கண்ணமங்கலப்பட்டியிலிருந்து கனடா வரை அரசு பேருந்துல ஏறி அதற்கப்புறம் அங்கிருந்து கனடாவுக்கு வந்து இறங்கி இரண்டரை ஆண்டுகள் கனடாவில் கடினமாக உழைத்தேன். இரண்டாயிரத்தி பதினேழு வந்தபோது இரண்டாயிரத்தி பதினேழு வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஊருக்கு வந்து திருமணம் செய்கிறேன். சரண்யா நெருப்பு தமிழனை திருமணம் செய்கிறேன். தமிழ் தேசிய தமிழ் தேசிய திருமணமாக, தமிழ் தேசியத்தினுடைய திருமுறை திருமண விழாவாக இதை நம்ம முன்னெடுக்கிறோம். இந்த திருமண விழாவிற்கு தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கை உடையவர்கள் மட்டும்தான் வந்திருந்தாங்க. சீரும் சிறப்புமாக இந்த திருமணம் நடந்தது. இந்த திருமணத்தின் போது ஐயா வள்ளலார், நம்மாழ்வார், தேசிய தலைவர் இவர்களையெல்லாம் முன்னெடுத்து நம்ம தமிழ் தேசிய வழியில இந்த திருமணத்தை வள்ளுவன் இவருடைய முன்னிலையில் இந்த திருமணத்தை முடித்தோம். இந்த திருமணம் என்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு முடித்ததன் பிறகு அதற்கப்புறம் நான் கனடாவுக்கு வந்துட்டேன். கனடாவில் தான் எனக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய லட்சியமாகவே இருந்தது. இந்த லட்சியம் அப்படிங்கிறத என்னுடைய லட்சியம் நிறைவேறுகின்ற வகையில் நான் வெளியில் யாருக்கிட்ட எதையும் சொல்ல மாட்டேன். அந்த லட்சியம் நிறைவேறிய பிறகு, அதை சாதித்த பிறகு தான் அதை நான் வெளியில் சொல்லுவேன். இருந்தாலும் இன்னைக்கு இந்த காணொலியுடைய வாயிலாக எல்லா விடயங்களையும் வெளியில் சொல்கிறேன். கனடாவில் தான் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இரண்டாயிரத்தி பதினெட்டில் சரண்யா நெருப்பு தமிழன் நவம்பர் மாதம் இங்கே இங்கே வர்றாங்க. அதற்கப்புறம் நவம்பர் மாதம் வந்த பிறகு அதற்கப்புறம் ஒரு ஓரிரு மாதங்களுக்கு பிறகு சரண்யா நெருப்பு தமிழன் கருத்தரிக்கிறாங்க.
இந்த ஊருக்கு நான் நோவாஸ்கோஷியாவில் வந்து வேலை செய்யும்போது ரொம்ப இப்போ நம்ம ஊர்களில் சொல்வதை போல் ரொம்ப ரொம்ப ஒரு வறுமை கோட்டிற்கு கீழே ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம எப்படி சொல்லுவோமோ அது போல தான் நோவாஸ்கோஷியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எனக்கு நிறைய உதவிகள் செஞ்சாங்க. அவர்களினுடைய உதவியோடு தான் நான் அங்கே பிக் ஸ்டாப்பில் வேலை செய்து அதற்கப்புறம் அங்கே வேலை செய்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாம் அங்கேருந்து மே முப்பத்தி ஓராம் தேதியோடு அங்கே வேலையை வந்து எழுதி கொடுத்துட்டு அதற்கப்புறம் டொரண்டோவுக்கு வர்றேன். இந்த இரண்டாயிரத்தி மே முன் முன்னதாக மார்ச் ஏப்ரலில் எனக்கு பிஆர் கிடைக்குது. அந்த பிஆரோட மனைவிக்கும் பிஆர் கிடைக்குது. மகனும் கருத்தரிச்சிட்ருக்கிறான். அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாதங்களாக ஆக நோவாஸ்கோஷியாவில் இன்றைக்கு அவர் ஐயா மறைந்துட்டார், பிரையன். அவர் தான் மனைவியை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து எல்லாவற்றுக்கும் உதவி செய்வார். நாங்கள்லாம் போயிட்டு வருவோம். அவர் இன்னைக்கு மறைந்து மறைந்து விட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொம்போது இங்கே வரும்போது ஒரு ஏழு ஏழரை மாதங்களில் சரண்யாவை நான் டொரண்டோவுக்கு கூட்டிகிட்டு வரேன். கடுமையான ஒரு போராட்டம். வீடு எங்கே வீட்டுக்கு போகணும், எந்த வீட்டில் வீடை எடுக்கணும், எப்படி தங்கணும், பஸ்ஸில் எப்படி ஏறி போகிறது, எப்படி இறங்குறது, ஒரு ட்ரெயினில் எப்படி ஏறுறது இறங்குறது, இது போல் எது எல்லாமே பெரிய குழப்பமாக இருந்துச்சு. அவ்வளோ பெரிய குழப்பத்தில் மீண்டு வர முடியலை. கடுமையான போராட்டம், இங்கே உதவி செய்வதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. எதிர்பாராத விதமாக பர்ச்மவுண்ட் சில்வர் ஸ்ப்ரிங்ஸில் ஒரு ஐயா ஒருத்தர் ஊருக்கு போனார். நம்ம அண்ணன் இங்கே பருதி அப்படின்னு நம்ம அண்ணன் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் ஊருக்கு போகிறாரு, அங்கே வரியாப்பா அப்படின்னு கேட்கும்போது அவரோட வீட்டுக்கு நாங்கள் போய் ஒரு குறுகிய காலகட்டங்கள், ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் குறுகிய கால காலகட்டங்களுக்கு அங்கே போய் தங்குறோம். அங்கே போய் தங்கும்போது அருகிலேயே பர்ச் மவுண்டில் ஒரு அருமையான ஒரு சில்வர் ஸ்ப்ரிங்ஸ் பக்கத்துலேயே ஒரு அற்புதமான ஒரு மருத்துவமனை இருந்தது. அந்த மருத்துவமனை தான் கடைசி, அதோட மகப்பேறு மருத்துவமனையாக அது கடைசியாக இருந்தது. அந்த அங்கே தான் ஈகனுக்கு வந்து நாங்கள் அப்பப்போ அவன் அவனுடைய அவனுடைய கரு வளர்ச்சி எப்படி இருக்குது என்கிற எல்லா விதமான பரிசோதனையும் நாங்கள் அங்கே தான் செய்வோம். இப்போ eegan வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது நான் அக்கா தங்கச்சிகளோடலாம் எனக்கு எனக்கு இல்லை, அவங்களோடலாம் பிறக்காததுனால எனக்கு இந்த பெண்களினுடைய இயல்பு என்ன, எப்படி அவங்க கூட இருக்கணும், எப்படி பேசணும், எப்படி பழகணும், ஒரு பெண் ஏன் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, ஏன் வலிக்கலைன்னு சொல்கிறாங்க, இது மாதிரியான எந்த விதமான உணர்வுகளும் எனக்கு தெரியாது. அப்படி இருந்தபோது இருந்தாலும் எனக்கு தெரிந்த வரையில் இங்கே நமக்கு யார் இருக்கா, ஒரு சொந்த பந்தங்கள், ஒரு அன்பு, ஒரு ஆதரவு எதுவுமே இல்லை. சரி, இருந்தாலும் நாம் போராடுவோம் அப்படின்னு போராடி இறுதியாக மருத்துவமனைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கிறோம். பல முறை மருத்துவமனையில் சரண்யாவை அனுமதித்து அதற்கப்புறம் சரண்யா nerupputhamizhan வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறம் இறுதியாக நாங்கள் மருத்துவமனைக்கு முருகனை இறைவனை வழிபட்டு விட்டு மருத்துவமனைக்கு போகிறோம். அதற்கப்புறம் போகும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒரு பத்து மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் ஆகும், நீங்கள் வேணால் வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு அம்மா, ஒரு செவிலியர், ஒரு வயதானவங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கையெடுத்து கும்பிட்டேன். அம்மா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பார்க்குற அளவுக்கு பக்குவம் எனக்கு இல்லை, இங்கே யாருமே இல்லை, அதனால் ஏதோ ஒன்று நீங்கள் இங்கேயே இருந்து பிரசவத்தை பார்த்துருங்கம்மா அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க வந்து நீங்கள் இங்கே இந்த வார்டில் வைங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. கனடாவை பொறுத்த வரைக்கும் இங்கே பிரசவம் என்பது நம்ம ஊரை போல் அறுவை சிகிச்சை பிரசவம் கிடையாது, இங்கே சுகப்பிரசவம். அதனால் ஒரு எட்டு மணி நேரங்கள் சரண்யா நெருப்பு தமிழன் துடித்ததை பார்க்கும்போது உண்மையிலேயே கண்ணில் வந்து ரத்த கண்ணீரே வடித்தேன் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ஒரு சோகம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எதுவும் தெரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, யாரும் இல்லை, எந்த ஒரு உதவிக்கும் ஒரு ஆறுதலுக்கும் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. அப்போது ரொம்ப கடுமையான ஒரு போராட்டம். அதற்கப்புறம் இறுதியில் இறுதியில் ஒரு எட்டு மணி நேரத்திற்கு பிறகு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, இந்த நேரத்தில் பிறக்க போகுது, பிரசவ வலி வருது. பிரசவ வலி வர நேரத்தில் திடீர்னு மருத்துவர்கள், அந்த மருத்துவர் இல்லை. அதுக்கப்புறம் அவங்களுடைய உதவியாளர்கள் தான் இருக்கிறாங்க, மருத்துவரை காணோம். அதனால் அந்த பிரசவ வலி என்பது வந்துட்டு போயிடுச்சு. அதற்கப்புறம் மீண்டும் சிறிது நேரம் கழித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து மருத்துவர் வர்றாங்க, பிரசவ வலி வந்துச்சா இல்லையான்னு. அம்மா, பிரசவ வலி வரும்போது நீங்கள் இல்லை அப்படின்னு சொன்னேன். அதற்கப்புறம் மீண்டும் அவங்க வந்து எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாம் உடனே உடனே நீங்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க, நீங்கள் முக்குங்க, குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய எந்த ஒரு பெண்ணுக்கும் முதல் பிரசவம் அப்படிங்கிறது எந்த அனுபவமும் இருக்காது. அவங்களுக்கு ஒரு சரியான முறைகளில் அம்மா அப்பா அவங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பக்கத்தில் இருந்து சொல்லும்போது அது அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஆனாலும் சரண்யா நெருப்பு தமிழனுக்கும் எதுவும் தெரியலை, எனக்கும் எதுவும் தெரியலை. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து மருத்துவர்களினுடைய அருகில் நாம் பிரசவம் நட பண்ணும்போது நாம் பக்கத்தில் தான் இருக்கணும். நான் பக்கத்திலே உட்காந்துருக்கிறேன். அப்போ சொல்லும்போது திடீர்னு ஒரு கூட்டம் ஓடி வர்றாங்க, பத்து பதினஞ்சு டாக்டர்ஸ் ஓடி வர்றாங்க. ஓடி வந்து ஐயோ குழந்தையுடைய பல்ஸ் டவுன் ஆயிடுச்சு, உடனடியாக குழந்தைய வெளியில் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது உயிரே போயிடுச்சு. அதற்கப்புறம் சரண்யான சரண்யா நெருப்பு தமிழன் கிட்ட நான் அந்த ஒரு ஆவேசமாக உணர்ச்சி வசப்பட்டு க அந்த கத்துறதை பார்த்துட்டு உண்மையிலேயே மருத்துவர்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இந்த விஷயம் இது வரைக்கும் நான் வெளியில் சொன்னதே கிடையாது. இருந்தாலும் மகனுடைய ஐந்தாவது பிறந்த நாள், அதில் நான் வெளியில் இந்த சமூக வலைதளங்கள் வாயிலாக இதை நான் சொல்கிறேன். அப்போது நான் கற்றுக்கின்ற கத்தில் புலி வெளியில் வாடா, புலி வெளியில் வாடா, உன்னால் முடியுண்டா அப்படின்னு நான் கத்தும்போது அதற்கப்புறம் இறுதியாக அவனுடைய காலை பிடிச்சி மருத்துவர்கள் இருக்கிறாங்க. நான் பக்கத்தில் நிற்கிறேன். பக்கத்தில் நின்று அவனுடைய தலையை வெளியில் எடுத்து அப்படியே காலை பிடிச்சி இழுக்கும்போது அதை நானும் ஒரு கை வைக்கிறேன். வைக்கும்போது குழந்தைய வெளியில் எடுத்ததுக்கப்புறம் சத்தமே இல்லை. சத்தமே இல்லைன்னு சொன்ன உடனே எல்லாருமே ஒரு ப ஒரு மருத்துவர்கள் எப்போவுமே பயமுறுத்துகிற தோணியிலே தான் இருப்பாங்க. ரொம்ப பயமுறுத்திட்டாங்க. அதற்கப்புறம் நான் ரொம்ப நடுங்கிட்டேன். நான் கத்துன கத்துல புலி வாடா புலி வாடா அப்படின்னு நான் கத்துன கத்துல மருத்துவமனையே ஒரு நிமிஷம் பூகம்பம் போல ஆடிப்போச்சு. என்னுடைய சத்தத்தை கேட்டு அவன் மீண்டும் ஒரு அவன் போ அவன் போட்ட சத்தத்தை பார்த்துட்டு மருத்துவமனை மீண்டும் ஒரு ஒரு விஸ்வரூபம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அவனும் கத்த ஆரம்பித்தான். அதற்கப்புறம் நான் அவன் பிறக்கும்போது முதன் முதல்ல சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஒரு தமிழ் தேசிய புரட்சியாளனே அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னேன். இதை சொல்லிட்டு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு அப்படின்னு நான் சொல்லும்போது அவன் அப்படியே கத்திக்கிட்டே இருந்தவன் அப்படியே மௌனமாகி ஒரு நிமிடம் அப்படியே மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தான். அது உண்மையில் அந்த நொடிகள் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு நொடி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அவன் பிறக்கும்போது ஏழு ஐம்பதுலேருந்து எட்டு எட்டு மணிக்குள்ளே அவன் பிறக்கும்போது எனக்கு நேரங்கள் தெரியாது. இங்கே அண்ணன் மோகன் ராமசாமி வள்ளல வள்ளலாரினுடைய சன்மார்க்க சன்மார்க்கத்தை நடத்தி வந்துக்கிட்டு இருக்கிற அண்ணன் மோகன் ராமசாமிக்கு அவனை காட்டுறேன். அவனை காட்டும்போது அவர் சொல்கிறாரு, வள்ளலாரினுடைய நட்சத்திரம் அதே தேதி அதே ராசி அதே நேரத்தில் பிறந்துட்டான். இவன் ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய தமிழ் தேசிய பிள்ளையாக வலம் வருவான் அப்படின்னு அண்ணன் வந்து சொன்னாங்க. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் அதிசயமாக இருந்தது. வள்ளலாரை நான் வணங்கினதில்லை, ஆனால் வள்ளலாரை வச்சு திருமணம்லாம் பண்ணேன். ஆனால் வள்ளலாரே வந்து ஒருவேளை இங்கே அவதாரம் எடுத்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது. நாம் எங்கேயோ செய்கிறது, என்னைக்கோ ஒன்று செய்கிறது, அது மீண்டும் நமக்கு வருது அப்படின்னு நினச்சி உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தேன். அதற்கப்புறம் அவனை நாங்கள் வளர்க்கின்ற விதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு மகனை வந்து எந்த அளவிற்கு நாம் சிறப்பாக வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி அவனை வளர்க்குறோம். அவன் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியங்களில் அவன் விழுந்தாலும் அதிலிருந்து எழுந்து நின்றாலும் அதில் வந்து அவனுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை அளித்தேன் ஒவ்வொரு விடயங்கள்லையும். அதைப்படி அவனும் அப்படியே அந்த இதை பின்பற்றி வந்தான்.
பொதுவாக அவன் இங்கே எட்டு மாதம் கர்ப்பிணி மாதமாக இருக்கும்போது ஒரு சில போராட்டங்களில் கலந்து கொண்டான். வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அவன் போராட்டங்களில் கலந்து கொண்டான். நாங்கள் பல தூரம் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரங்கள் போராட்டங்களில் நடந்து போய் போராட்டங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். அதுலேயும் அவன் கருவுக்குள் இருக்கும்போது அவன் பல்வேறு விதமான போராட்டங்கள்லையும் கலந்து கொண்டவன் தான். அப்பா கனடாவுக்கு வருவதற்கு முன்னாடி அங்கே ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டு அதற்கப்புறம் அங்கேருந்து இங்கே வராரு. இங்கே வந்ததன் பிறகு கருத்தரிக்கிறான். அதற்கப்புறம் இவனும் ஏழு எட்டு மாதங்கள்லையும் பல்வேறு விதமான போராட்டங்களில் கலந்து கொள்கிறான். அதற்கப்புறம் இவன் பிறக்கிறான். இவன் பிறந்ததன் பிறகு இவன் பிறப்பும் ஒரு வரலாறாகவே மாறுது. இந்த பிறப்பும் வள்ளலாரினுடைய வரலாறாக மாறி வள்ளலாரினுடைய ஒரு அந்த நேரத்தை ராசியை பகிர்ந்து கொண்டு அதில் வந்து அந்த இதில் பிறக்கிறான். அப்படி பிறந்து வந்த இவன் கனடாவில் பிறக்க பிறக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு தமிழ் மொழியில் தமிழ் மொழி பேசுகிறாங்களா, அவங்க அப்பா அம்மா தமிழ் மொழிக்கு அவங்க ஆர்வத்தை ஊட்டுறாங்களா அப்படின்னா அதுதான் இங்கே பெரிய கேள்விக்குறி. தமிழகத்திலிருந்து வந்த நம்மளுடைய தமிழர்களாகிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இவர்களுடைய பிள்ளைகள்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் இங்கே யாருமே தமிழ் மொழி பேசுறது கிடையாது. அப்பனும் ஆத்தாலும் பேசுவாங்களே தவிர பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு அந்த தமிழ் மொழியினுடைய உணர்வை காட்டுவதில்லை. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய ஈழத்து தமிழர்கள் அவர்கள் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு பேரினுடைய பிள்ளைகளுக்கு இங்கே வந்து தமிழ் மொழி தெரியாது. பிள்ளைகளுக்கு தெரியாது. பிள்ளைகள்லாம் தமிழ் மொழி எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஏதோ அதில் ஒரு பத்து சதவீதம் பேர் தட்டு தடுமாறி பெருமைக்காக தமிழ் மொழியை தமிழ் பேசணும் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இதுதான். அதனால் இவனை ஈக நெருப்பு தமிழனை மூன்று நான்கு வயது வரைக்கும் அவனை நான் பள்ளிக்கூடத்துக்கு டே கேருக்கு இங்கே அனுப்பலை, பால்வாடிக்கு அனுப்பலை. பால்வாடிக்கு அனுப்பும்போது அவனை மூளைச்சலவை செய்து ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக நான் செய்யலை. அதற்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவன் தமிழ் மொழி தெரியாதவன், மன்னிக்கவும் ஆங்கில மொழி தெரியாதவன், கனடாவினுடைய தாய்மொழி ஆங்கில மொழி, ஆங்கில மொழி தெரியாதவன் அப்படின்னு நான் அவனுடைய விண்ணப்பத்தில் எழுதி கொடுக்குறேன். தமிழ் மொழி மட்டுமே பேசுவான், தமிழ் மொழி மட்டுமே தெரியும் அப்படின்னு எழுதி கொடுக்குறேன். சாதி மதமற்றவன் அப்படிங்கிறது தான் இவனுடைய அடையாளம். இவன் எந்த சாதியும் கிடையாது, எந்த சாதியை சேர்ந்தவனும் eegan கிடையாது. இது ஒன்று. இன்னொரு செய்தியை கடந்து வந்துட்டேன். ஈகனினுடைய முதல் பிறந்த நாள் அது ஒரு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அப்படின்னா இங்கே நான் ஒரு உணவு திருவிழா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை முன்னெடுத்து உணவு திருவிழாவாக அந்த அவனுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருந்தோம்.
கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் வியூவர்ஸ் கிட்ட அவனுடைய முதல் பிறந்த நாள் போயிருந்துச்சு. சர்க்கரை பொங்கல் பிறந்த நாள் விழா. சக்க வர்றவங்கெல்லாம் சர்க்கரை பொங்கலை எடுத்து ஊட்டி அவனை வாழ்த்தணும். இதுதான் இந்த பிறந்த தினத்தினுடைய சிறப்பு. இங்கே கேக் வெட்டுகின்ற கலாச்சாரத்தை அறவோடு ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுவும் நம்ம இயற்கையாக பூங்காக்களில் தான் இந்த பிறந்த தினத்தை கொண்டாடணும். இப்படி அவன் வளருகின்ற போதே, அப்போ அப்பா வந்து முப்பது வயசுக்கு மேலே தான் தமிழ் உணர்வோடு இருக்கிறாரு, தமிழ் தேசியம் பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அவன் கருவுற்ற காலத்திலிருந்தே தமிழ் மொழியின் மீது இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய பிள்ளையாகவே அவன் வந்து கருவாக உருவெடுத்தவன். அப்படி அவனுடைய இந்த வளர்ப்பு அப்படிங்கிறது தமிழ் மொழிக்காகவே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடியவன். தமிழ் தோசிய தமிழ் தேசியத்தினுடைய அவதாரமாகவே அவனை அடுத்த இடத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம். அவனுக்கு தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும், ஆங்கிலம் தெரியாது. இதே பள்ளியில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளி இருக்குது. இந்த பள்ளியில் ஓல்ட் ஃபின்ச் மார்னிங் சைடில் ஒரு பள்ளி இருக்குது, அரசு பள்ளி. அந்த அரசு பள்ளியில் இவனுக்காக இந்த அந்த பள்ளியில் மு இவன் சேர்ந்த ஒரு இப்போ இரண்டு வாரத்திற்குள்ள ஒரு தமிழ் ஆசிரியையை அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த நிர்வாகம் என்பது அங்கே வந்து சேர்த்திருந்தாங்க, ஒரு தமிழ் ஆசிரியர் இவனுக்காக. ஏனென்றால் what is your name அப்படின்னு கேட்டால் அவனுக்கு தெரியாது. இதுதான் ஏன் இதை சொல்கின்றேன் என்றால், இங்கே தமிழ் மொழி என்பது ஒரு அதாவது ஒரு மொழியும் இனமும் வாழ வேண்டும் என்றால், ஆள வேண்டும் என்றால் அந்த மொழியும் இனமும் இன்று நடைமுறையில் இருக்கணும், நம்ம வாயில இருக்கணும். அப்படி நம்ம வாயில அந்த மொழிகள், நம்மளுடைய இனமும் நம்மளுடைய மொழியும் இந்த வாயில இல்லைன்னா அது அழிந்து விடும். எல்லாரும் கனடாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் தமிழ் மொழி பற்றாளர்கள் இல்லை, எல்லாரும் தமிழ் மொழியை நேசிக்கிறது இல்லை. ஆனால் அதற்காக நாமும் அப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கமும் இல்லை, அவசியமும் இல்லை. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாய் திகழ வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். ஆகவே இவனை தமிழ் மொழியினுடைய, தமிழ் தேசியத்தினுடைய இந்த ஒரு வளர்ப்பு புள்ளியாகவே மாற்ற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இவனை வந்து நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் நீங்கள்லாம் பிறக்கின்ற உங்கள் பிள்ளைகளை நான் கலெக்டர் ஆக்கணும், நான் இன்ஜினியர் ஆக்கணும், நான் டாக் டாக்டர் ஆக்கணும், நான் அப்படி ஆக்கணும், இப்படி ஆக்கணும்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் இவனை ஒரு அரசியல்வாதியாக மாற்ற வேண்டும். இவன் ஒரு அரசியல்வாதியாக வர வேண்டும். எமது மொழியினுடைய சிறப்பை இந்த உலகத்திற்கு எடுத்து செல்ல ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும். ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்ற இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும்தான் ஒரு அரசை ஒரு புதிய ஒரு ஒரு புதிய அரசு ஒரு புதிய அரசியல் புரட்சியை ஏற்படுத்த முடியும். பல்வேறு விதமான புதிய சட்டங்களை உருவாக்க முடியும். நாம ஏதோ வேலை செய்கிறோம், கூலி கொடுக்குறோம், வேலை செய்கிறோம், சம்பளத்தை வாங்கணும், நாலு வீடை வாங்கணும், இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை என்பது நம்மளுடைய வாழ்க்கை அல்ல.
ஒரு வாழ்க்கை என்பது ஒரு புதிய ஒரு அத்தியாயத்தை உருவாக்க வேண்டும், ஒரு அவதார ஒரு அவதாரமாக இருக்க வேண்டும். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் நான் சின்ன வயசுல என்னுடைய வேகமும் என்னுடைய என்னுடைய புரட்சியும் பயங்கரமானது தான். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் இப்பொழுது இவனை நாங்கள் உருவாக்குகின்ற விதம் என்பது, இன்னைக்கு எத்தனை செல்லை எடுத்து உடைச்சாலும், எத்தனை லேப்டாப் எடுத்து உடைச்சாலும், வீட்டில் எதை போட்டு உடைச்சாலும் தட்டி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக இன்றைக்கு சரண்யா நெருப்பு தமிழன் சிறந்து விளங்குறாங்க. இதுதான் இது நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய செல்லம் அல்ல, நாங்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விதம். இது ஏன் இந்த விடயங்களை நம்ம இந்த இடத்துல நம்ம பதிவு செய்யறோம்னா, பிள்ளைகளை கண்டிப்பும் இருக்க வேண்டும். அதே கண்டிப்பு முரட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிள்ளைகளினுடைய வளர்ச்சி என்பது ஒரு புரட்சியாகவே இருக்கும். அதைத்தான் நான் இந்த இடத்துல எல்லாருக்கும் சொல்றேன். அதுபோல இவன் eegannerupputhamizhan ஒரு அரசியல்வாதியாக அவனை உருவாக்க வேண்டும். கனடாவில் நிச்சயமாக ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக இருப்பான், அரசியல்வாதியாக இருப்பான், தமிழ் தேசியத்தினுடைய ஆளுமையாக இருப்பான், மிகப்பெரிய ஒரு புற அரசியல் புரட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவான். இது நடக்கும், நடந்தே தீரும். அதனாலதான் eegannerupputhamizhanுடைய அப்பா இந்த நெருப்பு தமிழன் ஏற்கனவே இவன் ஒரு அரசியல்வாதி, நான் ஒரு அரசியல்வாதி. நான் அரசியல்வாதியாக தமிழகத்தில் இருந்த பட்சத்தில் இருந்து கனடாவில் வந்த பிறகு என்னுடைய அரசியல் ஒரு ஒரு நிலையும் இங்கே வந்து நிச்சயமாக சாத்தியமாகும். என்னுடைய அரசியல் என்பது என்னுடைய மகனினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக மட்டும்தான் இருக்கும். இதுதான் இதனுடைய நோக்கம். ஆகவே ஒரு ஐந்து வயதுல அடியெடுத்து வைக்கக்கூடியவனுக்கு நான் அவன் அவன் கருவுற்ற காலங்களிலிருந்து ஒரு மாதங்கள் தள்ளி போகும்போது ஒரு குழந்தை கருவுற்றுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த காலங்களிலிருந்து இதுவரையில் அவனை ஒவ்வொரு நொடியும் நான் செதுக்கி கொண்டிருக்கின்றேன். இதுதான் உண்மை. அவனுக்கு வைத்த பேரு eegan. eegan என்றால் என்ன? பெருந்தன்மையாளன், கொடைவள்ளல், தாராளமான ஒரு மனமுடையவன், அள்ளி கொடுக்கக்கூடியவன். அவன் அப்படிதான் இருப்பான். ஒரு கடைக்கு போனாலும் யாரை பார்த்தாலும் சித்தப்பா, பெரியப்பா, அக்கா, தங்கச்சி, இதைத்தான் சொல்லுவான். இங்க எல்லாரும் நம்ம எல்லாம் அங்கிள் அப்படின்னு சொல்றோம். பிள்ளைகளை பார்த்தோன்னா யாரை பார்த்தாலும் அங்கிள். நாங்க அங்கிள் சொல்றது இல்லை, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அண்ணா, தம்பி, இதைத்தான் அவனும் சொல்லுவான். ஏன்? இதுதாங்க வேணும். இதுதாங்க நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரம். அவனுக்கு வைத்த பெயர் எங்கே தெரியுமா வைக்கப்பட்டது? சுவிட்சர்லாந்துல வைக்கப்பட்டது. யாரால வைக்கப்பட்டது தெரியுமா? எங்களினுடைய தமிழ் தேசியத்தினுடைய இயக்கம், இந்த உலகத்தில் புரட்சியை ஏற்படுத்திய ஒரே ஒரு இயக்கம், வாழும் ஒரே இயக்கம், வாழ்ந்த ஒரே இயக்கம், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பாளர் தான் இவனுக்கு பேரை வைக்கிறாங்க, eegan. பதிமூணு பேர் கொடுத்தாங்க. இந்த eegan என்கின்ற ஒரு பெயர் கரும்புலி படைத்தளபதிகள் இருக்கக்கூடிய ஒரு படைத்தளபதியினுடைய பெயர். அந்த பெயரை வைத்து நெருப்பு தமிழன் என்கின்ற எனது பெயரையும் இணைத்து நெருப்பு தமிழன், eegannerupputhamizhan என்று அவனுடைய பிறப்பு சான்றிதழையும் அவனுடைய கடவுச்சீட்டையும் நாம பதிவு செய்தோம்.
அதிகமானோர் பெயர் வைக்கும்போது கூட கடுமையான எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நெருப்பு தமிழன் அப்படிங்கிற பெயர் வேண்டாம், அவனுக்கு வைக்காதீங்க, இது எதிர்காலத்துக்கு நல்லதல்ல அப்படின்னாங்க. தமிழ் தமிழ் மொழியை ஒரு இடத்துல நம்ம தெரி நாம் சொல்லும்போது அது திணிப்பாகவே மாற்றப்படுது. அந்த தமிழ் மொழி என்பது பலருக்கு வெறுப்பை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு விதமாக இந்த ஒரு பெயர் இருந்தது அப்படின்னு எல்லாருமே தங்களுடைய ஆதங்கங்களை நிறைய பேர் பதிவிட்டாங்க. ஆனாலும் இங்கே அதெல்லாம் இல்லை. பிள்ளைகள் வந்து பிள்ளைகளை நம்ம வளர்க்கும் போது பிள்ளைகள் வந்து எப்படி வேணாலும் வளருவாங்க. ஆனால் முடிந்த வரையில் நாம் பிள்ளைகளை சரியான முறைகளில் நாம் வளர்க்கணும். நம்மளினுடைய கொள்கை கோட்பாடுகள், கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், நம்மளுடைய இன உணர்வு, நம்மளுடைய மொழி உணர்வு, இதை அவ அவனுக்கு ஊட்டணும், இதை ஊட்ட வேண்டும். இதுதான் என்று நமக்கு ஒரு அதிகாரம் இருக்கின்றதோ அந்த அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் பல்வேறு விதமான புதிய சட்டங்களை உருவாக்க முடியும். ஒரு கூலிக்கு ஒரு இடத்துல வேலை செஞ்சு சம்பளத்தை வாங்கி ரெண்டு வீடு வாங்கிட்டு இது மட்டும் ஒரு நம்மளுடைய நம்மளுடைய இனத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல என்பதுதான் எனது நோக்கம், எனது கொள்கை, எனது கோட்பாடு. எனது அன்பு மகன் புரட்சியாளன் ஈக நெருப்பு தமிழனுக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை இந்த கனடாவிலிருந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அவன் இல்லாத ஒவ்வொரு நொடியும் பெரிய ஒரு கடினமான காலம்தான். கருவுற்ற காலங்கள்ல இருந்து என் கூடவே ஊட்டிக்கிட்டு இருந்தவன். அதற்கப்புறம் அவனின்றி ஒவ்வொரு ஒரு எந்த ஒரு பிறந்த தினமும் எந்த ஒரு எந்த ஒரு தினமும் எந்த ஒரு நொடியும் இது வரைக்கும் நான் கடந்ததில்லை. இருந்தாலும் எதிர்கால நலன் கருதி அனைவரினுடைய சந்தோஷமும் ரொம்ப முக்கியம். வெளிநாடுகளில் பதினாறு பதினேழு வருடங்களுக்கு மேலே வெளிநாடுகள்லேயே என்னுடைய வாழ்க்கையெல்லாம் கடந்து போயிடுச்சு. ஒரு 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 திருமணம், ஒரு ஒரு பொங்கல், எந்த ஒரு விடயங்களுக்கும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்மெல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். நாம் என்ன பாவம் செய்தோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால தான் அம்மாச்சி, ஐயா, அப்பத்தா, தாத்தா அப்படின்னு உற்றார் சொந்த பந்தங்கள் அனைவரினுடைய அன்பு ஆதரவும் வேணும் அப்படிங்கிறதுனால தான் ஊர்களில் கொஞ்ச காலம் இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, நம்ம ஊரில் இருக்கும்போது மேலும் மென்மேலும் நமது மொழிக்கு அவன் வந்து இன்னும் அவனுடைய தமிழ் மொழியில் சிறந்து விளங்குவான். இதுவும் அதுவும் ஒரு நோக்கம். இத்த இங்கிருந்து பேசுகின்ற தமிழ் மொழியை விட இன்றைக்கு நான் பேசுகின்ற பயன்படுத்துகின்ற தமிழ் வார்த்தைகளை விட அதிகமான வார்த்தைகள் பயன்படுத்தி ஒரு பெரிய வரலாற்று புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறான். அன்புள்ளம் கொண்ட அன்பு மகன் eegannerupputhamizhanukku தமிழ் தேசியவாதி அப்பா eegan நெரு eegan நெருப்பு தமிழனுக்கு அப்பா நெருப்பு தமிழன் மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை ஒரு பன்னிரெண்டாயிரம் அறுநூறு அறுநூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பாலிருந்து அப்பா தெரியப்படுத்துகிறேன். மகிழ்ச்சி. தமிழ் தேசிய புரட்சியாளனே, நீ வெல்ல நீ வெல்வாய், நீ வெல்வாய். உன்னுடைய காலம் நிச்சயமாக உன்னை வெல்ல வைக்கும். நல்ல எண்ணங்களோடு எல்லாருக்கும் உதவி செய். நல்ல எண்ணங்களோடு எல்லாரையும் அரவணைத்து போ. நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் நம்ம கொடுப்போம். அதனால தான் அப்பா உனக்கு eegan என்கின்ற கொடை வள்ளல் பெருந்தன்மையாளன் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சுருக்கேன். நீ அப்படி தான் இது வரைக்கும் இருக்கிற. உன்னுடைய எதிர்காலங்கள் மென்மேலும் சிறக்கட்டும், புரட்சி வெல்லட்டும், தமிழ் தேசியம் வெல்லும், காலம் மிக விரைவில் பதில் சொல்லும். கனடியஅரசியல்வாதி eegannerupputhamizhanukku மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழனாக வாழ்வதே லட்சியம்.